உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் 4 ஆண்டுகள் தயாரிப்பில் இருந்ததா? ஏபி நாகராஜன், VK Ramasamy இவங்க 2 பேரும் இணைந்து லட்சுமி பிக்சர்ஸ் அப்படின்ற பேனரில் இந்த படத்தை தயாரித்தார்கள். சாவித்திரி வந்து மாசம் ஆயிட்டாங்க, ப்ரெக்னென்ட். சாவித்திரி சம்மந்தப்பட்ட காட்சிகளை படமாக்குவது அப்படின்னு வரும்போது பிரச்சனைக்குரிய ஒன்று அப்படின்ற மாதிரி ஏபி நாகராஜன் நினச்சார். சாவித்திரிக்கு வந்து குழந்தை பிறந்து 4 ஆண்டுகளுக்கு பிறகு 1962ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
இளையராஜா கூறி ஒரு இசையமைப்பாளர் தமிழ் பட உலகிற்கு காலடி எடுத்து வைத்தார் அப்படின்னா இந்த செய்தி உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குல்ல. அந்த இசையமைப்பாளருடைய பெயர் VS Narasimhan.
வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.